அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆறாத வர அதிகண்டம் அப்படின்ற யோகத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த யோகம் வந்து அசுப யோகம். அதிகண்டம் அப்படின்னா பெரிய இடரல் அப்படின்னு அர்த்தம், பெரிய பிரச்சனை அப்படின்னு ஒரு அர்த்தம். சரி, ஜாதகர் பேச்சு எப்படி இருக்கும், ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், இவரோட குழந்தையோட வாழ்க்கை எப்படி இருக்கும், தாயார் ஆரோக்கியமாக இருப்பாங்களா, இவரோட யோகம் குடும்பத்துக்கு என்ன பண்ணும், தந்தையோட ஆசீர்வாதம் எப்படி இருக்கும், மனைவி வேலைக்கு போவாங்களா அப்படின்றத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதிகண்டம். யோகி சந்திரன் அஸ்த நட்சத்திரம், அவயோகி புதன் ரேவதி நட்சத்திரம், அதிதேவதை சந்திரன். ஜாதரு அதிகமாக பேசக்கூடியவர் தான். மன வாழ்க்கை தாமதமாக தான் அமையும். இல்லாட்டி மன வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். குழந்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும், பிரிஞ்சு வாழ்வது இந்த மாதிரி பிரச்சனை. தாயாருக்கு மன ரீதியான பிரச்சனை இருக்கும், இருதயத்திலும் பிரச்சனை இருக்கும். முதல்ல தந்தை வந்து போயிடுவார், தாயார் இருப்பாங்க. தாயாருக்கு அதிக ஆயுள் இருக்கும். தந்தைக்கு ஆயுள் கண்டம், சர்ஜரி, விபத்து இருக்கும். ஒன்பதுக்கும் பத்து கூடையினையும் பார்க்கணும். ஜோதிடர், மருத்துவர், புரோகிதர் குடும்பத்து குடும்பத்தில் இருப்பாங்க. ஜாதகர் பிறந்து ஏழு வருஷம் கழிச்சு தான் குடும்பம் நல்ல வளர்ச்சி அடையும். தாயாருக்கு கண் பிரச்சனை இருக்கும். இந்த யோகத்தில் பிறந்தவங்க வீட்டில் பௌர்ணமியில பிறந்தவங்களா இருப்பாங்க. இந்த ஜாதகருக்கு அடுத்து பிறக்கக்கூடிய கரு உருவாகி உருவாகக்கூடிய கரு அழிந்துவிடும். பெண்ணாக இருந்தால் கல் நகைகள் மீது விருப்பம் அதிகமாக இருக்கும். சிறு வயசுலேயே கண்ணாடி போட்டுக்குவாங்க, கண்ணில் பிரச்சனை இருக்கும். புதன் அவயோகி பன்னெண்டுக்கு, அதனால ஜவுளி தொழில் செய்து அதனால் பெரும் நஷ்டம் அடைவாங்க. இரண்டாவது தொழில் இருக்கும். ஜாதகருக்கு முதல் சொத்து கிழக்கு பார்த்து அமையும். ஜாதகருக்கு மேற்கு பார்த்து மனம் அமைஞ்சாலோ அல்லது வீடு அமைஞ்சாலோ அதை விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். மேற்கு திசை உங்களுக்கு ஆகாது. ஜாதகரின் மனைவி வந்து கல்வி இருக்கு, ஆசிரியர் சம்பந்தமான கல்வியை படிச்சிருப்பாங்க. ஜாதகருக்கு வயிறு சம்பந்த சம்பந்தமான பிரச்சனை இருக்கும். கலத்திரம், வேலைக்கு போக மாட்டாங்க. தாயார் வழியில ஒரு சொத்து இருந்து அது அழியும். கல்வியில தலைவரும் இருந்தாலும் சாஸ்திர கல்வி வரும். பாட்டு, மந்திரம், புரோகிதம் அப்படின்றது அவங்களுக்கு ஒத்து வரும். அஞ்சல் வழி கல்வி நல்லா இருக்கும். படித்த பிறகுதான் உங்களுக்கு யோகமே ஆகும். இவங்க வேலைக்கு செல்வது நல்ல உத்தியோகம், தொழில் செய்தால் நஷ்டம்தான் வரும். வாசனை திரவியம் மீது அதிக பிரியம் உடையவங்க. தூக்கம் பிரச்சனை இருக்கும். தந்தையின் ஆசீர்வாதம் பெற்றால் வாழ்க்கையில உயர்ந்த நிலையை அடையலாம். ஏன்னாக்கா அங்க பிரச்சனை இருக்கு. பெண் தெய்வ வழிபாடு அனைத்தும் சிறப்பு தரும். முருகன் வழிபாடு மிகுந்த நன்மையை தரும். கிராம தேவதைகள் வழிபாடு கருப்பண்ணசாமி, வீரபத்ரன், முனியப்பன், முனீஸ்வரன், முனியாண்டி இவங்கெல்லாம் வந்துட்டு இவங்களுக்கு நன்மை தருவாங்க. சட்டத்துறையை, மருத்துவத்துறை தொழில பிரபலமாக இருப்பாங்க. அதிகண்டம் மரண யோகம் சேர்ந்தாலோ அதிகண்டமும் பிரபலா அரிஷ்டா யோகம் சேர்ந்தாலோ ஒரு நாளாவது நான் ஏன் பிறந்தேன் என்ற நிலைக்கு தள்ளப்படுவாங்க. வாழ்க்கையில விரக்திக்கு ஆட்படுவாங்க. அந்த அளவுக்கு சிரமங்களை கொடுக்கும். கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, திருமண தாமதம் செய்யும். ரிஷபம், கடகம், கன்னி, மகரம், மீனம் இந்த ராசியோ லக்னமோ உங்க குடும்பத்துல வருவாங்க. குழந்தையாக கூட இருப்பாங்க. இவங்க இவங்க குடும்பத்துல initial A P R S C முதல் எழுத்தா வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.